கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கூட நாம் சிந்தித்து கொண்டு வருகிறதான வேதத்தில் உள்ளதான அநேக பெண்மணிகளிலே ஒரு சிலரை நாம் பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கு நாம் பார்க்க போகிற நபர் யார் என்று சொன்னால் ஆபிரகாமினுடைய மனைவி சாராள். சாராளுக்கு சாராய் என்ற ஒரு பேர் இருந்தது. சாராய் மலடியாக இருந்தாள். அவளுக்கு பிள்ளை இல்லை. அவளுக்கு பிள்ளை இல்லாதனால அவளுக்கு அதிக வருத்தத்தோடு காணப்பட்டாள். ஆனாலும் கூட தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஆபிரகாமே, நான் உனக்கு ஒரு குமாரனை கொடுப்பேன் என்று சொல்கிறார். ஆனால் இந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது சாராள் காத்திருக்கவில்லை. இந்த தேவன் சொன்ன வாக்குத்தத்தத்துக்கே அவள் கீழ்ப்படியாமல் காத்திருக்கவில்லை. அவள் இந்த வேலையில் பார்க்கின்ற வேளைது சில காரியங்களை தவறாக செய்துவிட்டாள். அவள் அதை கால தாமதத்தை பொறுத்து கொள்ளாமல் அவசரப்பட்டு விட்டாள் என்று பார்க்கிறோம். அந்த நேரத்தில் தன்னுடைய கணவனுக்கு 100 வயசு இருந்தது. அதற்கு முன்பாகவே அவள் என்ன செய்கிறா? வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதான பிள்ளை பெறுவதற்கு முன்பாக தன்னுடைய வேலைக்காரியை தன்னுடைய கணவனுக்கு ஆபிரகாமுக்கு கொடுக்கிறாள், மறுமனையாட்டியாக. நம்ம எல்லாருக்கும் அந்த சம்பவம் தெரியும். சாராள் மட்டும் அதை நாம் செய்யாமல் இருந்தார்னாக்கா ஒரு பெரிய ஒரு சந்ததி உருவாகி இருக்காது. இன்றைக்கி இருக்கிறதான அரபு தேசத்தில் உள்ளதான சந்ததி அந்த ஆகாருடைய மூலமாக வந்ததான இஸ்மவேல் சந்ததி. அவள் வாக்குத்தத்தனுடைய காரியத்துக்கு காத்திருக்காம அவள் தன்னுடைய கணவனுக்கு எங்கே சந்ததி இல்லாமல் போய்விடுவோம் என்று பயந்தாள். அவளுக்குள்ளாக இருந்தது பயம், இன்னும் ஒன்று காத்திருக்கவில்லை. அதன் பின்பாக அவள் அநேக காரியங்களை சந்திக்க வேண்டிய காரியம் இருந்தது. தன்னுடைய வேலைக்காரியாகிய ஆகாரையே அவள் விரட்டி விட்டாள். அவள் போய் அதன் பின்பு தேவன் சொன்னார், அந்த ஆகாருக்கு மீண்டுமாக நீ போய் தன்னுடைய நாச்சியாரிடத்தில் அடங்கிருன்னு சொன்னான். இதில் பார்க்கும் பொழுது காத்திருக்காமல் எதிர்காலத்தை குறித்து பயத்தோடு வாழ்கிறவர்களுக்கு இப்படிப்பட்டதான காரியங்கள் நடக்கும். நாமும் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த சாராயினுடைய வாழ்க்கையை, சாராய் தான் இந்த விசுவாச தகப்பனுடைய மனைவி. அவளும் விசுவாச தாய் என்று தான் நாம் அறிகிறோம். அவளுடைய கர்ப்பம் செத்து போன நிலையில் அவளுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதான ஈசாக்கை கொடுத்தார். ஈசாக்கை வளர்த்தால் பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தால் பெரிய சந்ததி அவள் மூலமாக உருவாயிற்று. ஆனால் அவளுடைய சாராயினுடைய வாழ்க்கையில் அவள் காத்திருக்கவில்லை. அவளுக்கு ஒரு பயம் வந்தது. அதனால் திடீரென்று சில முடிவுகளை எடுக்கக்கூடியதாக இருந்தது. நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் தேவன் ஒரு காரியத்தை சொன்னால் நிச்சயமாக அதை நிறைவேற்றுவார் என்று நாம் காத்திருப்போம். சாராளை போல நம்ம அவிசுவாசத்தோடு இருக்கக்கூடாது, விசுவாசத்தோடு வாழ வேண்டும். அப்படி செய்வோம் என்று சொன்னால் நமக்கு அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். நல்ல ஆண்டவரே, சாராயை பார்த்தோம், ஒரு நல்ல பெண்மணி, சிறந்த பெண்மணி வேதத்தில். ஆனாலும் அவர்களுக்குள்ளாக ஒரு சில குறை இருந்தது ஐயா. அந்த குறையின் மூலமாக ஏற்பட்டதான காரியங்கள் பின் விளைவுகள் பயங்கரமாக இருந்தது. அதை போல இல்லாமல் நாங்கள் ஞானமாக எங்களுடைய வாழ்க்கையில் கூட நடந்து கொள்ள கர்த்தர் என்ன சொன்னாரோ அது நடக்கும் என்பதை விசுவாசித்து நடக்க எங்களுக்கு போதிய கிருபைகள் தர வேண்டும் ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளாக அமையட்டும்.